ஹலோ, வணக்கம் சார். இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு தொகுதி கொடுத்துட்றாங்க, பிரதான கட்சி கூட்டணி கட்சிக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ பூத் கமிட்டியால் தன்னோட கட்சிக்கு தான் தன்னோட சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருப்பார் மக்கள்கிட்ட. திடீர்னு இப்போ கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு அந்த அந்த தொகுதியை கொடுத்துட்றாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு புதிய சின்னம், புதிய வேட்பாளர், அதை ஒரு பூத் கமிட்டியால் எந்த அளவுக்கு கொண்டு போகணும்? தேர்தலுக்கு அந்த ஒரு 20 நாளில் சொல்கிறாங்க, இல்லை ஒரு மாதத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா பூத் கமிட்டியால் எப்படி அந்த வேட்பாளரையும் அந்த சின்னத்தையும் கொண்டு போய் சேர்ப்பாங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அறிவித்த மறுநாளே இந்த ஒருங்கிணைப்பு கூட்டம் நடக்கும்.
ஆ. ஆ.
அனைத்து கட்சி அந்த கூட்டணி கட்சிகளுடைய ஒருங்கிணை கூட்டத்தில் அந்தந்த கட்சியினுடைய கருத்துக்கள் தெரிவிக்கப்படும்.
ம். ம். ம்.
அப்போ வந்து பிரதான கட்சி என்ன சொல்லும்னா, இந்த சின்னத்துக்கு எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்து ஜெயிக்க வைக்கணும் ஏன் அப்படின்னு கூட்டத்தில் சொல்லிடுவாங்க.
ம். ஆ.
அன்னைக்கு எல்லாருக்குமே அந்த எந்தெந்த பூத்தில் ஒருங்கிணைக்கணுன்ட்டு அறிவித்த பிறகு அந்தந்த கிளை செயலாளரை கூப்பிட்டு, இந்த கிளை செயலாளர் இந்த கிளைக்குள்ள உள்ள பூத்தில் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த சின்னத்துக்காக நீங்கள் வேலை பாருங்கன்னு அறிவிச்சிருவாங்க.
ம். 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 ம்.
அன்றைக்கி கூட்டத்தில் அறிவிச்சோடனே மறுநாள் காலையில், அதுக்கு அடுத்த நாள் அறிவிப்பு நாள், மறுநாள் ஒருங்கிணை கூட்டம், மூன்றாவது நாள் ஒர்க்கு.
ம். ம். ஆ.
காலையில் கிளை செயலாளர் என்ன செய்வார்னா, அந்த சில பேர் பிஎல்ஏ 2வாகவும் இருப்பாங்க.
ம்.
அவங்களே அவங்களே டக்குன்னு அந்த அந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே, ஏன்னா இது வந்து வாக்கு கேட்குறது, அதனால் பூத்துக்குள்ளே போய் வாக்கு கேட்குறதுக்கு ஒரு 10 வீடுகளை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி காலையில் 10 வீட்டு நபர்கள் 50 ஓட்டர்ஸ் இல்லைன்னா ஒரு 60 ஓட்டர்ஸை போய் நம்ம எல்லாம் சேர்ந்து முதல்ல அவங்கள சந்தித்து இந்த சின்னத்தை சொல்லி இதனுடைய தேர்தல் அந்த அறிக்கை இருக்கும், அது ஒரு நகல் கொடுத்துருப்பாங்க.
ம். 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 ஆ. ம். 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 ஆ. ம். ம். ஆ. ம்.
அந்த பழைய திட்டங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் ரெண்டையுமே அவங்கள்ட்ட எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓட்டர்ஸ் வாக்காளர்கள்ட்ட போய் அதை சேர்ப்பிக்கணும் காலையில்.
ம். தேர்தல் வாக்குறுதிகள் ம். ஆ. ம்.
அன்றே மாலையில் இன்னும் ஒரு 60 வீடு, சாரி 10 வீடு 60 வாக்காளர்கள்.
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு 100 வாக்காளர் சந்திச்சிடலாம்.
ம்.
ஒரு பூத்துக்கு எப்படியும் 900 வாக்காளர்கள் இருக்காங்கன்னா ஒரு பூத்தில் 9 நாளில் இந்த வேலை, 10 நாளில் இந்த வேலையை முடிச்சிடலாம்.
ம். ம். ஆ.
இது முதல் கட்டம்.
ஆ.
மக்களை சந்திக்கிறது, தேர்தலுடைய அறிக்கையை மக்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறது, அந்த ஓட்டு வைக்கிறதுக்கு, ஓட்டு போட வைக்கிறதுக்கு உண்டான முதல் நடவடிக்கைகள். அந்த அதாவது நம்ம சின்ன நிற்கலை, எங்களுக்காக தலைவர் சொல்லிட்டாரு, இந்த சின்னத்தில் எல்லாரும் சேர்ந்து இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க, இந்த ஆதரவை எங்களுடைய தோழமை கட்சிக்கு நீங்கள் கொடுத்து இவர்களை வெற்றியடை செய்யணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடணும்.
கூட்டணி கட்சி. அப்படின்ட்டு
இது வந்து முதல் 10 நாள். அடுத்த 10 நாள் என்ன ஆகும்னா, திருப்பி இன்னொரு ஊழியர் கூட்டம் போடுவாங்க.
ம் ம்.
சில தொகுதியில் ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும், சில இதில் அந்த அந்த கட்சியிலேயே அங்கத்தினர் இல்லாமோடு இருக்கலாம்,
ஆ ஆ இல்லை முரண்பட்ட கருத்துக்களுக்குள்ளே இருக்கலாம்.
இல்லை முரண்பட்ட கருத்துக்கள்லாம் இருக்காது, அது இருக்காது. தலைவரை எந்த கட்சியோட பிரதான கட்சியோட தலைவர் அறிவிக்கிறாரோ அதுதான் ஏற்றுக்குவாங்க, எல்லாரும் வந்துடுவாங்க.
அதை வந்து ஏற்றுக்கிட்டு நல்ல ம் ஆ
எதுவும் உடல்நிலை சரியில்லாமல் யாராவது ஒத்துழைப்பு இல்லைன்னா அடுத்த பக்கத்து பூத்து அந்த ஏரியாவோட பெரிய ஆள் ஒரு முக்கியஸ்தர் வந்து ஒன்றிய செயலாளர் அந்த எல்லாருக்கும் ஒருங்கிணைச்சு, அந்த எல்லா கட்சியிலையும் ஒன்றிய செயலாளர் இருப்பாங்க, ஒன்றிய தலைவர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு வந்துடுவாங்க.
ம் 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 ஆ ம் ம்
நிச்சயமாக அது வெற்றியை நோக்கி அடுத்தடுத்த கட்டம் நகரும். இது வந்து எலெக்ஷன் வாக்களிக்கும் நாள் வரை,
இப்போ ம்
அன்னைக்கு வாக்களிக்கும் நாள் அன்னைக்கு அவங்களே சொல்லிடுவாங்க, நாளைக்கு ஏஜென்ட் எங்கள் கட்சியிலேருந்து பூத் ஏஜென்ட் வந்துடுவாங்க, இல்லை உங்கள் கட்சியில் கரெக்டான இந்த நடவடிக்கையிலேயே தேர்தல் எலெக்ஷன் நாள் வரைக்கும் அந்த நடவடிக்கையில் யார் பூத் ஏஜென்ட்டாக போகிறோன்னு சொல்லிடுவாங்க.
ம் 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 சரி சரி சரி.
அது PLC வாக்குச்சாவடி முகவர் அன்றைக்கு மட்டும் அவங்க வந்து அவங்களுக்கு எல்லாமே டைரக்ஷன் சொல்லி காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு பூத்துக்கு போயிட்டு அந்த மிஷினெல்லாம் செக் பண்ணி எல்லாமே சைன் பண்ணி பூத்துக்குள்ளே உள்ள என்னென்ன வேலை பார்க்கணும், நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு அந்த பூத்துக்கு போகணும் அப்படிலாம் அந்த இதெல்லாம் நடந்துடும்.
ஆ முகவர். ஓகே ஓகே. ம் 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 ஆ
அந்தந்த வாக்காளரை தெரிந்தவராக இருக்கணும்.
ம்
950 வாக்காளர் அந்த பாகத்தில் இருந்தாங்கன்னா 950 பேரையும் தெரிந்தவர் தான் பூத்து ஏஜெண்டாக போகணும்.
ம் ம் ஓகே.
அது தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, பிரதான கட்சியாக இருந்தாலும் சரி.
சரி. இப்போ கூட்டணி கட்சிக்காரங்க, அதாவது கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதியை கொடுத்துட்டாங்க. இப்போ கூட்டணி கட்சிக்கு உங்கள் ஏரியாவில் உங்கள் பூத்தில் பலம் இல்லை, அது கூட்டணி கட்சிங்கிற ஆளே இல்லை. இல்லாத பட்சத்துலேயும் நீங்கள் வேலை செய்வீங்க அப்படிங்கிறத இப்போ சொல்லிட்டு வந்தீங்க நீங்கள். இப்போ கூட்டணி கட்சிக்காரங்க அந்த தொகுதியிலேருந்து நிப்பாட்டிட்டாங்க, அவங்க கூட்டம் நடத்துவாங்க. யார் பூத்தாள்? அதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், இப்போ திராவிட கட்சிகள் கூட கூட்டணியில் அந்த தொகுதியை கொடுத்தாச்சு. அந்த பாகத்தில் அந்த பூத்தில் அந்த கட்சிக்காரர்களுக்கு ஆள் இல்லை அல்லது பூத்து ஆள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் திராவிட கட்சியிலேருந்தே ஒரு ஆள் போயிட்டு அந்த பூத்து வேலை பார்ப்பாங்களா?
பாப்பா, ஏன்னா குறைஞ்சது 5 கட்சிக்கு மேலே தான் கூட்டணியே இருக்கும்.
ஒரு கட்சி இல்லாட்டி இன்னொரு கட்சியிலேருந்து அந்த ஏஜென்ட் இருப்பாங்க. நிச்சயமாக இருப்பாங்க. எந்த பூத்துலேயுமே இல்லாத கிளையே இருக்காது, இருக்கவே இருக்காது.
ஏஜென்ட் இல்லாத ஒரு பூத்துங்கிறது கிடையாது. பூத்தே இருக்காது,
அரசியல்னால் அதுதான் அரசியல். அதனால் அது அது அந்த பயம் வேண்டியதே இல்லை. அந்த வேலை கரெக்டாக நடக்கும். ஏன்னா வெற்றியில் சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல். ஏன்னா அந்த அந்த சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சாதான் அந்த ஆட்சியே நிறுவ போகுது 5 வருஷத்துக்கு.
ஸோ அதுக்கு ஒவ்வொரு பூத்துமே வேலை செய்யணும்.
அப்படிங்கையில அனலாக பறப்பாங்க.
அந்த ஒவ்வொரு பூத்தில் உள்ள ஆளும் வேலை செய்யணும்.
ஆமாம்,
அந்த பூத்து கமிட்டியில் உள்ள ஆளும் ஒரு வேலை செய்யணும்.
வேலை செய்யணும். எல்லாரும் சந்தோஷமாக ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேற்றுமையெல்லாம் விட்டுட்டு எல்லாமே ஒருமித்த கருத்தோட வெற்றி பெற வேண்டிய சட்டமன்ற வேட்பாளருக்கு நம்ம வேலை பார்க்குறோம், அவ்வளோதான்.
ம். ம். ஓகே.